ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் உத்தராயண புண்ணிய காலம் கிரீஷ்மருது ஆனி மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை 19/6/2024. சூரிய உதயம் காலை 5 மணி 51 நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 32 நிமிடம். இது கடலூர் மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை துவாதசி காலை 6 மணி 58 நிமிடம் வரை உள்ளது. பிறகு திரையோதசி. நட்சத்திரம் விசாகம் மாலை 5 மணி 20 நிமிடம் வரை உள்ளது. பின்பு அனுஷ நட்சத்திரம். யோகம் சித்தம் இரவு 8 மணி 56 நிமிடம் வரை உள்ளது. பின்பு சாத்தியம் யோகம். கரணம் பாலவம் காலை 6 மணி 58 நிமிடம் வரை உள்ளது. பின்பு கௌளவ கரணம் இரவு 7 மணி 19 நிமிடம் வரை உள்ளது. பின்பு தைதுளம் கரணம். சந்திராஷ்டமம் நட்சத்திரங்கள் உத்திராட்டாதி ரேவதி. மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார் பாண்டிச்சேரி 9789442808. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.